ரேஷனில் உளுந்தம் பருப்பு விநியோகிக்க நிதி இல்லை, போக்குவரத்து ஊழியர்களுக்கு நிலுவைத் தொகையை தர நிதி இல்லை என்று சொல்லும் தமிழக அரசு எம்எல்ஏக்களின் ஊதியத்தை மட்டும் 100% அதிகரித்துள்ளது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எம்எல்ஏக்கள் அனைவரும் ஏழ்மை நிலையில் இருப்பதாக இதற்கு காரணம் சொல்லும் அரசு மக்களை பற்றி சிந்திக்காதது ஏன் என்ற கேள்வியும் எழுகிறது. தமிழ்நாட்டின் நிதிநிலை கவலைக்கிடமாக உள்ள நிலையில் அரசின் செலவினம் சுமார் 10,000 கோடி உயர்ந்துள்ளது என்கிறார்கள் நிதித்துறை அதிகாரிகள். இன்னொரு பக்கம் மத்திய அரசு கொண்டு வந்த மானியங்கள் ரத்து அல்லது குறைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் நடவடிக்கைகள் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளன. போதிய நிதி இல்லாததாலும் விலைவாசி உயர்வாலும் ration கடைகளில் இனிமேல் உளுந்து வழங்கப்பட மாட்டாது என கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். இது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு வழங்கி வந்த மானியம் ரத்து செய்யப்பட்டதால் இந்த நடவடிக்கை என்று அமைச்சர் சமாளித்துள்ளார். ஆனால் தமிழக அரசின் நிதிநிலை குறித்த அம்சமாகவும் இதை பார்க்க வேண்டியுள்ளது. அதேபோல் போக்குவரத்து ஊழியர்களின் பிடிப்பு பணமான 7,000 கோடி ரூபாயை அரசு தர வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டும் அரசால் வழங்க முடியவில்லை. சரியான நேரத்தில் தரப்படவில்லை என்பதால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஊழியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்தில் பொது போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் மாநிலமே ஸ்தம்பித்தது. ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பணம் இல்லாததால் SBI வங்கியிடம் 700 கோடி ரூபாயை அரசு கடன் கேட்டுள்ளது என அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த செய்தி தமிழக நிதி நிலைமையை அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. ஆனால் அரசின் அடுத்த நகர்வுதான் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. எப்போதெல்லாம் அரசின் செலவினம் கூடுகிறதோ அப்போதெல்லாம் மக்கள் பிரதிநிதிகள் தங்களது செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டி வரும். ஆனால் தமிழகத்தில் நடப்பது தலைகீழ். ஒரு பக்கம் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் எம்எல்ஏக்களின் சம்பளத்தை அரசு 50,000 ரூபாய் உயர்த்தியுள்ளது. மக்கள் சேவையாற்ற மாதம் 1 லட்சம் ரூபாயை எம்எல்ஏக்கள் சம்பளமாக பெறுகிறார்கள். போராட்டம் நடத்தி வரும் அப்பாவி ஊழியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லாத நிலையில் எம்எல்ஏக்களுக்கு சம்பள உயர்வு எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள். கடந்த 15 வருடங்களாகவே தமிழக அரசு இலவசங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அரசு செலவினங்களும் அதிகரித்து வருகிறது. ஆனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவை அதிகரிக்கவில்லை என்ற புகார் சொல்லப்படுகிறது. மேலும் செலவுகளை குறைத்துக் கொண்டு அத்தியாவசிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பும். அதுவே தமிழக நலனுக்கும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.